வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, நிலம் வாங்குறதா இருந்தாலும் சரி, வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவை இல்லைங்க, ஆயிரம் தடவை யோசிக்கணும். இதோட பலன் நமக்கு இல்லை, நம்ம சந்ததிகளை சாரும். இப்பேற்பட்ட ஸ்பெஷலான ப்ராப்பர்ட்டியை நீங்கள் யார் மூலியமாக வாங்க போறீங்க? யோசனையே வேணாம். எங்களோட ஸ்ரீஸ் ப்ராப்பர்ட்டிஸுக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த ஏரியால சொத்து வேணும், எந்த பட்ஜெட்டில் சொத்து வேணுங்கிறத நீங்கள் எங்ககிட்ட சொல்லுங்கள். மேக்ஸிமம் வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நாங்கள் உங்களுக்கான ப்ராப்பர்ட்டியை நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லைங்க, சிட்டியில் பெஸ்ட் ப்ரைஸில்.
ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். நான் Srikanth from Shris properties. So இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சேலத்தில் படையப்பா கார்டன் அப்படிங்கிற ஏரியாவில் ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங் ஹவுஸை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டியூப்ளெக்ஸ் ஹவுஸு. ஸோ இதோட லேண்ட் ஏரியா வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக thousand two hundred square feet வரும். பில்டப் ஏரியா வந்து அப்ராக்சிமேட்டாக thousand four hundred square feet வரையும் வரும். East facing land and building ரெண்டுமே அப்ரூவ்டு, ஓகேங்களா. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆம்பிள் கார் பார்க்கிங் ஸ்பேஸை தாண்டி இப்போ வந்து லிவிங் ஏரியாவுக்கு வந்திருக்கோம். ஸோ லிவிங் ஏரியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வுட் ஃபர்னிஷிங் ஒர்க் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. மோஸ்ட் ப்ராபப்ளி இது இன்னும் ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ்க்குள்ளே இது வந்து முடிஞ்சிடும். இந்த ஒர்க் எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ இந்த ஈஸ்ட் ஃபேஸிங் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே என்ட்ரு ஆனோடனே லெஃப்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய கிச்சன் வித் டைனிங் ஹாலோட வந்துடும். ஸோ உள்ளே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியா. இப்போ வெளியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எம்டி ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைனிங் ஏரியாவாக நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். வித் வாஷ் பேசினோட இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே அண்ட் then மேலே ரெண்டு இடத்துலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து டோர்ஸ் வச்சு கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பொருள் எல்லாம் வச்சு வச்சுக்கிறதுக்கு நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நீட்டாக வந்து நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். மாடுலர் கிச்சன் ஆப்ஷன்ஸோடு வருது, ஓகேங்களா. ஸோ இதை தாண்டி நம்மளுடைய லிவிங் ஏரியா. ஸோ இந்த ஸ்டேர் கேஸுக்கு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரெஃப்ரிஜிரேட்டர் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ லிவிங் ஏரியாவும் நல்லா பெருசு, ஒரு ரெண்டு சோஃபா வரையும் போட்டுக்கலாம். அண்ட் then இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரைட்டில் வந்து ஒரு பாத்ரூம் செட்டப் கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாமே ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிராண்டட் ஃபிட்டிங்ஸாக கொடுத்துருக்கோம். இதில் வந்து வழுக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஸோ இது வந்து ஒரு செப்பரேட்டாக காமனாக யூஸ் பண்ணிக்கலாம். அது தவிர பக்கத்தில் இருக்கிற மாஸ்டர் பெட்ரூமுக்கு உள்ளேயே அட்டாச்சாக இருக்குது. ஸோ அதுலேயுமே வந்து பிராண்டட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பெட்ரூம் பொறுத்த வரையும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா வுட் ஃபர்னிஷிங் ஒர்க்கு போயிட்டுருக்கு. கபோர்ட் ஒர்க்கு, லாஃப்ட் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் போய்கிட்டு இருக்கு. மோஸ்ட் ப்ராபப்ளி இதுவும் வந்து ஒரு ஒன் வீக்கில் முடிஞ்சிடும். ஆல்மோஸ்ட் இந்த கபோர்ட் ஒர்க்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன் வீக்கில் முடிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து சேல்ஸுக்கு தயாரான நிலையில் இருக்கும். இப்போவே நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து ப்ராப்பர்ட்டியை வந்து பார்த்துட்டு அண்ட் then நீங்கள் வந்து ப்ராசஸ் பண்ணுறதுக்குள்ளே இந்த ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருக்கும். ஸோ இது மட்டும் இல்லை, உங்களுக்கு சேலம் ஏரியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஏரியாவில் எந்த பட்ஜெட்டில் சொத்து வேணும் அப்படிங்கிறத நீங்கள் எங்ககிட்ட நீங்கள் வந்து இன்டிமேட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவோட கீழே எங்களோட நம்பர் வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் நீங்கள் வந்து கூப்பிட்டு உங் எனக்கு இந்த மாதிரி ஏரியாவில் இந்த மாதிரி பட்ஜெட்டில் வந்து சொத்து வேணும், லேண்டு வேணும், வீடு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். அதே சமயம் உங்களுக்கான ப்ராப்பர்ட்டி ஏதாவது இருக்குது, உங்களுக்கு அதை விற்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து ஈஸியாக விற்று தரோம். இது வந்து ஒரு லிவிங் ஏரியாவோட ஃபுல் வியூ வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரைட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிவி ஷோகேஸ் இது எல்லாமே வந்துடும். ஸோ ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா one or two sofas use பண்ணிக்கலாம். ஸோ இடம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேஷியஸாக தான் இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு கன்ஜெக்டடாக இருக்காது. அதே மாதிரி லிவிங் ஏரியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வென்டிலேஷனுக்கு ஒரு பெரிய விண்டோவும் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வென்டிலேஷனுக்கோ சன்லைட்டுக்கோ இந்த வீட்டை பொறுத்தவரையும் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அகைன் ஒரு டியூப்ளெக்ஸ் ஸ்டேர் கேஸ். ஸோ இது முடிச்சுட்டு மேலே வந்தோம் அப்படின்னா இந்த ஏரியாவில் ஒரு சின்ன ஒரு லிவிங் ஏரியா மாதிரி இருக்கும். அண்ட் then ரைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பால்கனி. ஸோ இந்த பால்கனியில் வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த கால் சுடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த டைல்ஸ் போட்டிருக்கோம். இது ஆல்மோஸ்ட் எல்லா வீட்லையும் பார்த்துருப்பீங்க. ஸோ வெளியில் அவுட்டர் வியூ பா பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு சுற்றி எல்லாமே ரெசிடென்ஷியல்ஸ் தான். ஸோ அதுக்கு நான் மத்தியில் தான் இந்த வீடு இருக்குது. ஸோ இதுக்கு மேலே தான் வந்து உங்களுக்கு வாட்டர் டேங்க்ஸ் இது எல்லாமே இருக்குது. ஸோ வெளியிலேருந்து பார்க்கும்போது எலிவேஷன்ஸ் அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த வீட்டில். இதை தாண்டி நம்ம உள்ளே போகும்போது இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூமில் வந்து அட்டாச்சு கிடையாது, செப்பரேட்டாக தான் வரும். இந்த மாஸ்டர் பெட்ரூம்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. தாராளமாக ஒரு மாஸ்டர் பெட்ரூம் போட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு செப்பரேட்டாக ஏதாவது கபோர்ட்ஸ் இருந்ததுன்னா கூட நீங்கள் தாராளமாக அதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மாஸ்டர் பெட்ரூம்க்காக இருந்தாலும் சரி, ஹாலுக்காக இருந்தாலும் சரி, கிச்சனுக்காக இருந்தாலும் சரி, வென்டிலேஷனுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து இதில் ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். எகைன் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாஸ்டர் பெட்ரூமோட attach bathroom and toilets. So ஒரு மெயின் டோருக்குள்ளே இது ரெண்டுமே தனித்தனியாக வந்துடும் இல்லைங்களா. ஸோ வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது உங்களுக்கு வேறு ஏதாவது சொத்து வேணும்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.